திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் கட்சி 2026 தேர்தலுக்கு பிறகு அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் என காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பேசியதில் எந்த தவறும் இல்லை என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் Thirunavukkarasar தெரிவித்துள்ளார். இன்று மதுரையில் கூட்டணி குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் காங்கிரஸ் கட்சி 2026 தேர்தலுக்கு பிறகு அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் என மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பேசியதில் எந்த தவறும் இல்லை. அதே நேரத்தில் அமைச்சரவையில் இடமளிக்க வேண்டும் என்ற கட்டாயமும் இல்லை. தங்கபாலு உள்ளிட்ட பலர் தலைவராக இருந்தபோது தொடங்கி காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்று கூறுவது வழக்கம்தான். தேசிய அளவில் காங்கிரசுடன் திமுக கூட்டணியில் உள்ளது. தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ் அங்கம் வகிக்கிறது. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்தி கூட்டணி உருவான போது ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக அறிவித்தவர் முதல்வர் ஸ்டாலின். எனவே இரு கட்சிக்கும் இடையேயான கூட்டணி சிறப்பாக உள்ளது. எனவே ADMKவுடன் கூட்டணி ஏற்படுமா என்ற கேள்விக்கு இடமில்லை என்றார். தொடர்ந்து பேசிய அவர், மின்கட்டண உயர்வு குறித்து தமிழக அரசு பரிசீலிக்க வேண்டும். எங்களை பொறுத்தளவில் வரி வசூலிக்காமல் ஆட்சி நடத்த முடியாது என்றாலும் வரி மக்களுக்கு சுமையாக இருக்கக்கூடாது என்பதில் நாம் உறுதியாக இருக்கிறோம். கர்நாடகத்தில் கன்னடர்களுக்கே வேலை என்ற நிலைப்பாடு சரியான நிலைப்பாடு அல்ல. அந்தந்த மாநிலத்தில் உள்ளவர்களுக்கு 100% வேலை என்று கூற தொடங்கினால் இந்தியா என்ற ஒன்று இருக்காது, தனித்தனி நாடாக ஆகிவிடும் என்றார்.